ஜெய் ஸ்ரீராம். வாழ்க்கையில் திருமண தடைகள் என்பது வந்து ஒரு சிலருக்கு நடக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட இது சொல்லுவாங்க. ரொம்ப வயதாயிடுச்சு, ஆனால் திருமணம் வந்து ஜாதகம் வர்றது, ஆனால் வந்து பொருந்துறது இல்லை, நமக்கு பொருந்தது அவங்களுக்கு பொருந்துறது இல்லைன்ட்டு. எப்பொழுதுமே நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்காக நம்ம ஜாதகம் எடுக்கும்போது முதல் நம்ம செய்ய வேண்டியது அந்த ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம குலதெய்வ கோயிலில் வச்சு நமஸ்காரம் பண்ணி, முடிஞ்சால் ஒரு அபிஷேக பூஜைகள் இந்த மாதிரி அந்தந்த குலதெய்வத்துக்கு என்னென்ன வழிபாடுகள் இருக்கோ அந்த மாதிரி நாம் செஞ்சுக்கிட்டு வரலாம். இல்லை அப்படின்னாலும் கூட கொண்டு போய் அங்கே வச்சு இந்த மாதிரி என்னோட குழந்தைக்காக நான் வந்து மருமகள் மருமகன் நாங்கள் தேட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு தான் முதல்ல வந்து அதுக்கப்புறம் நம்ம இந்த மேட்ரிமோனிலெல்லாம் நம்ம கொடுக்கணும். இது வந்து நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுறோம்னாக்கா, நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம கொடுத்து அவங்களுக்கு குரு பலன் வந்திருக்கா அப்படின்றத முதல்ல நம்ம பார்ப்போம். குரு பலன் என்பது வந்து ரொம்ப முக்கியம். அது வந்திருக்கிறதுன்றது ரொம்ப விசேஷம்தான் நமக்கு. பட் குரு பலன் அப்படின்றதோட கங்கண பலன் சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. இது எல்லாருமே வந்து கல்யாணத்துக்கு வந்து அவங்க எந்த சமூகத்தில் இருந்தாலும் சரி எல்லாருமே வந்து கங்கணம் கட்டிட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம். கையில் வந்து அந்த மஞ்சள் காப்பு மாதிரி கட்டுவாங்க. அப்போது அந்த கங்கண பலம் அப்படின்றது நமக்கு இருந்தால் தான் நமக்கு வந்து கல்யாணம் முன்னு எடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நீங்கள் வந்து குழந்தைகளுக்காக ஜாதகம் எடுக்கும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம குரு பலன் வந்துருச்சுன்னு சொன்னாக்கா நிறைய பேர் வந்து நம்ம தட்சிணாமூர்த்திக்கு கொண்டு போய் இல்லை குரு பகவானுக்கு நிறைய பேர் பண்ணுவா. இந்த வியாழக்கிழமை ஆச்சு அப்படின்னு சொன்னாக்கா இங்கே கொண்டு போய் கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் போட்டுருப்பான். ஆனால் விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம குழந்தைகளுக்காக நீங்கள் வந்து ஜாதகம் எடுத்துட்டு பெண் பார்க்கிறதாக இருந்தால் பையன் பார்க்கிறதாக இருந்தால் நம்மளுடைய மகான்கள்னு சொல்லிட்டு இருக்கா. இது வந்து நம்மளுடைய கலாச்சாரம், இது நம்மளுடைய பாரத தேசத்தினுடைய கலாச்சாரம் இப்படித்தான் இருக்கு. நாம் என்ன செய்யணும்னா, நம்ம முன்னோர்கள் வந்து இது வந்து இடைவிடாமல் செஞ்சிட்டு இருந்ததை நாம் இன்னைக்கு நிறைய பேர் அதை விட்டுட்டோம். வழி தவறி விட்டதை விட நம்ம வழி தெரிஞ்சே அந்த வழியில போகாமல் விட்டுட்டோம். நாம நம்மளுடைய அஜாக்கிரதையினால நம்ம இப்படியெல்லாம் செஞ்சிட்டோம். ஆனால் நீங்கள் ஒரு மகான் இருக்கக்கூடிய மகான்களினுடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி நமக்கு வந்து அந்த வழி வந்து எங்களுக்கு நமக்கு நேரடியாக தெரியும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்கா, கல்யாணத்திற்காகனாக்கா அந்த பையனையோ அந்த பொண்ணையோ நம்ம அழைச்சிட்டு இந்த மாதிரி மகா பெரியவானுடைய அதிஷ்டானமாகட்டும், இல்லை ராகவேந்திர சுவாமிகளுடைய அதிஷ்டானமாகட்டும், இல்லை பிரம்மேந்திரால், சதாசிவ பிரம்மேந்திரால் இருக்கா, அவருடைய இருக்கு, இல்லை போதேந்திரால் இருக்கா. இந்த மாதிரி நிறைய பேர் நம்மளுடைய பாரத தேசத்தில், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து நிறைய ஜீவசமாதிகள் இருக்குது நமக்கு. அந்த இடத்துல நம்ம போய் பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அந்த குரு பலனுடைய அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால நமக்கு என்ன ஆகிறதுன்னு சொன்னோம்னாக்கா நமக்கு சீக்கிரமாக நல்ல வரன் கிடைச்சி சீக்கிரமாக கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆகையினால நம்ம குழந்தைகளுக்கு வந்து கல்யாணம் தட்டி போகிறது, ஜாதகம் நமக்கு பொருந்திருக்கு அவங்களுக்கு பொருந்தல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு ஒரு சிலர் பிடிச்சி போயிடுறது, ஆனால் அவங்க பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி நாட்கள் ரொம்ப கடந்து போகிறவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னாக்கா விசேஷமாக இந்த மாதிரி செஞ்சோன்னு சொன்னால் அந்த குருவினுடைய அனுகிரகம், சாட்சாத் குரு பரம குரு இவங்கெல்லாம் இவங்களுடைய அனுகிரகத்தினால நமக்கு சீக்கிரமாக விவாகம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆகையினால எப்போ நீங்கள் ஜாதகம் எடுத்தாலும் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் வரன் பார்க்கறதாக இருந்தால் இந்த மாதிரி காரியத்தை நீங்கள் செய்யுங்கோ. இப்படி செய்யும் பொழுது விசேஷமாக சீக்கிரமாக அவங்களுக்கு நல்ல வரன் கிடைச்சி அவங்களுக்கு யோக்கியமான வரன் கிடைச்சி சீக்கிரமாக விவாகம் நடக்கும். ஜெய் ஸ்ரீராம்.